Hello friends, welcome back to Nalini Mess. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Nalini Mess ரெசிபீஸில் முட்டைக்கோஸ் வச்சு ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாதி முட்டைக்கோஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த முட்டைக்கோஸை வந்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பச்சை மிளகா, கருகப்பில், கொத்தமல்லி தழை கட் பண்ணி எடுத்துருக்கேன். நம்மளுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழையுமே வந்து நான் கொஞ்சம் நிறையா தான் போட்டிருக்கேன். வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கோஸ்க்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து வரமிளகாத்தூள், ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக தான் போடுறேன். அப்புறம் பெரிய கரண்டியில் வந்து 2 கரண்டி அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துறேன். அதே கரண்டியில் வந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு வந்து கடையில் வாங்கின பஜ்ஜி போண்டா மாவு சேர்த்திட்டு ஒரு அரை கரண்டி அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆல்ரெடி வந்து வெங்காயம் முட்டைக்கோஸ் எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து தெளித்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி ஊற்றணும் அப்படின்னா வந்து மாவு ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரிக்கு தண்ணி வந்து நல்லா கையில் தெளிச்சுட்டு பிசையும் போது வந்து மாவு நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இப்போ எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வருது. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வச்சோம் அப்படின்னம்னா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா வந்து மாவு நம்மளுக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். தண்ணியுமே வந்து இதுக்கு மேலே சேர்த்த வேண்டாம். இப்போ இது அப்படியே வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சிட்றேன், இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சாச்சு, சூடாகட்டும். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே மூடி வச்சுட்டோம். இப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு வந்து மாவு நம்மளுக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இதை விட இருக்கும்போது வந்து எண்ணெய் இழுக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தாமல் வந்து நம்ம இந்த மாதிரி கிள்ளி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக வெங்காய போண்டா அந்த மாதிரி செய்யறதுக்கு இது முட்டைக்கோசோடு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டேஸ்ட்டான முட்டைக்கோஸ் பக்கோடா வந்து ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாது, நம்ம இப்படியே சாப்பிட்லாம். இதே மாதிரிக்கு மீதி இருக்கிறதையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஈவினிங் டீ டைமுக்கு வந்து சூடான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. தக்காளி சாதம், பருப்பு சாதம் கூட வந்து சைடிஷாக கூட வச்சு சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபி ரோட் சைடு விற்கிற காளான் மாதிரிக்கு நம்ம காளான் இல்லாமையே காளான் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி முட்டைக்கோஸ் வந்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். ஒரு 10-15 பெப்பர் வந்து நல்லா இடித்து பெப்பர் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துறேன்.
இப்போ அதே ஸ்பூனில் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதுக்குமே வந்து நம்ம தண்ணி தெளிக்காமல் முதல்ல ஃபஸ்ட்டு மாவு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ஒரே மாதிரி கடலை மாவு வச்சு பக்கோடா மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதுவுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடு ஆனந்தாமல் வந்து கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனந்தாமல் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து முட்டைக்கோசெல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருந்தாமல் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரிக்கு மீதி இருக்கிற முட்டைக்கோசும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இதை வந்து வண்டிக்கடை காளான் மாதிரிக்கு சாஸ் எல்லாம் ஊற்றி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா காளானுக்கு மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக பூரி வந்து வீட்லேயே ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பூரியும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்து கையில் நல்லா ஊற்று விட்டுக்கலாம். இப்போ இதையுமே வந்து அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் விட்டு எடுத்தோம்னா வந்து பூரியும் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த பூரி ரெசிபி வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ரெசிபி வேணால் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து கையில் இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இப்போ அதே வடை சட்டி தான் வந்து அடுப்பில் வைக்கிறேன். அது இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு வந்து நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கிடலாம். கையை எடுத்துக்காமல் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து நம்ம வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி சாஸ் சேர்த்துறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து சில்லி சாஸ் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். இது வந்து டொமேட்டோ சாஸ் இல்லை கெச்சப் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். சேர்த்துட்டு இந்த சாஸ் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விடலாம்.
ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற்றி வச்சுக்கிற முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது வெந்துட்டுருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா சாஸில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரிக்கு நல்லா வந்து எல்லாத்தையும் உடச்சி விடலாம். இப்போ டேஸ்ட்டான ரோடு சைடு காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு முட்டைக்கோஸை வச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு சர்விங் பிளேட்டில் வச்சுட்டு மேலே வந்து நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது மேலேயே வந்து கொஞ்சமாக ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பூரி மேலே வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட்டான ரோட் சைடு காளான் வந்து வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.